Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது tirupathi கோயில் நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதை வந்து கொண்டு போயிருக்கணும். ஸோ அப்படி கொண்டு போகலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இது கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், tirupathi போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இனிமேல் இது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, tirupathi ஏழுமலையான் கோவிலுக்கு தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் ஆதார் அட்டை காண்பித்தால் மட்டுமே லட்டு பிரசாதம் வழங்கப்படும் என tirupathi தேவஸ்தானம் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கூடுதல் லட்டு பெற வழக்கம் போல் 50 ரூபாய் செலுத்த வேண்டும். இடைத்தரகர்கள் மூலம் அதிக விலைக்கு லட்டு விற்பனை செய்யப்படுவதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுக்கு இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தேவஸ்தானம் அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது tirupathi ஏழுமலையான் கோயிலுக்கு நீங்கள் தரிசனம் செய்ய போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஆதார் அட்டை அப்படிங்கிறது இன்றியமையாதுன்னு சொல்லியிருக்காங்க. tirupathi ஏழுமலையான் கோயிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக வரக்கூடிய பக்தர்களுக்கு இலவச தரிசனம், 300 டிக்கெட், சர்வ தரிசனம், VIP தரிசனம் என எந்த டிக்கெட்களிலும் சுவாமி தரிசனம் செய்தாலும் பக்தர்களுக்கு ஒரு லட்டு இலவசமாக வழங்கப்படுகிறது. இது தவிர கூடுதலாக லட்டு தேவைப்படும் பக்தர்கள் கவுண்டர்களில் 50 கட்டணம் செலுத்தி இதற்கு முன்பு தேவைப்படும் லட்டுகளை பெற்று வந்தனர். இருப்பினும் லட்டு விற்பனைக்கு ஏற்ப உற்பத்தி செய்ய முடியாத காரணத்தால் ஒரு பக்தருக்கு 2 முதல் 4 லட்டுகள் வரை கூடுதலாக வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் லட்டு பிரசாதத்தை சில புரோக்கர்கள் மூலம் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இனி aadhar card காண்பித்தால் மட்டுமே ஒரு பக்தருக்கு ஒரு லட்டு கூடுதலாக, அதாவது 50 விலைக்கு வழங்கப்படும் என தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். tirupathi க்கு வரக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் செய்த பின்பு தங்கள் குடும்பத்தினர் மற்றும் உறவினர் நண்பர்களுடன் லட்டு பிரசாதத்தை கொண்டு சென்று வழங்குவது வழக்கமான ஒன்று. இதனால் தங்கள் தேவையை காட்டிலும் நண்பர்கள் உறவினர்களுக்கு வாங்குவதற்காக கூடுதல் லட்டு பிரசாதம் வாங்கி செல்வது வழக்கம். இந்த நிலையில் திடீரென தேவஸ்தானம் ஒரு ஆதார் அட்டைக்கு ஒரு லட்டு மட்டுமே என கட்டுப்பாடு விதித்திருப்பது பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லட்டு வாங்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் aadhar card காட்டினீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஒரு ஆதார் கார்டுக்கு ஒரு லட்டு மட்டும்தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கட்டுப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்களிடையே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.